நான் மட்டும் நல்லா இருக்கணும் என நினைக்கும் மனசு கொடிய விஷமுள்ள நஞ்சு. நீ மட்டும் நல்லா இருக்கணும் என நினைக்கும் மனசு அதிகம் பாசமுள்ள நெஞ்சு. நீங்கள் நல்லவர்கள் இல்லை என்றால் subscribe, likeshare பண்ண வேண்டாம். உண்மை இல்லாதவரிடம் நான் எதையும் எதிர்பார்ப்பதில்லை. உண்மைக்கு நான் பாசமுள்ள கூடாரம் எல்லை. உண்மை இல்லாதவைக்கு கடுகளவிலும் என் நினைவில் இடமில்லை. சுவாசம் இல்லைன்னா உயிர் இல்லை. விசுவாசம் இல்லைன்னா உறவு இல்லை. தண்ணீர் இல்லைன்னா கடல் இல்லை. உண்மை இல்லைன்னா வாழ்க்கை இல்லை. M.Manibharathi, தீபம்.